எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.2 ஏழாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒழுங்கற்ற பலகோண வடிவ நிலங்களின் பரப்பளவை காண்க. இதுதான் ஒழுங்கற்ற பலகோணம். இந்த நிலத்தோட பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ பாருங்க, இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது வந்து ஒரு சரிவகம். இப்போ இந்த 5 வடிவத்தோட பரப்பளவை கண்டுபிடிச்சி கூட்டினா இந்த ஒழுங்கற்ற பலகோண வடிவ நிலத்தோட பரப்பளவு கிடச்சிரும். ஃபஸ்ட்டு முக்கோணத்தை எடுத்துக்கலாம். முதல் முக்கோணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா AGE. இந்த முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். முக்கோணம் AGEயின் பரப்பு ஃபார்முலா என்ன வரும்? ஹாஃப் இன்டு B into H சதுர அலகுகள். ஹாஃப் இன்டு, இப்போ இந்த முக்கோணத்தை எடுத்துக்கோங்க. இந்த முக்கோணத்தில் அடிப்பக்கம் 8 சென்டிமீட்டரும், இதுதான் என்னது உயரம். 6ஐயும் 8ஐயும் கூட்டணும். ஏன்னா இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரே பக்கம். அப்போ இதில் நம்மளுக்கு ரெண்டு இதாட்டு பிரிச்சிருக்காங்களா, 6ஐயும் 8 தனித்தனியாக இருக்குது. அதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். 6ஐயும் 8ஐயும் கூட்டும்போது 14. இப்போ பியோட மதிப்பு 8, ஹெச்சோட மதிப்பு 14 போடுறோம். ஓ 2 2 7 2 14. 8ஐயும் 7ஐயும் பெருக்கிறோம். 8 7 எவ்வளவு? 8 7 56 சதுர மீட்டர். இப்போ ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த முக்கோணம் என்ன முக்கோணம் அப்படின்னா GDE. இந்த முக்கோணத்தோட பரப்பளவு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். முக்கோணம் GDEயின் பரப்பு அதே சேம் ஃபார்முலா தான், half into B into H சதுர அலகுகள். இப்போ இந்த இதில் நம்ம மதிப்புகளை பார்க்கணும். ஹாஃப் இன்டு பியோட மதிப்பு இந்த இடத்துல இதுதான் பியோட மதிப்பு 8 சென்டிமீட்டர். ஹெச்சோட மதிப்பு பாருங்கள், இதுதான் உயரம். 10ஐயும் 5ஐயும் கூட்டணும். இதில் ஒரு பக்கம் இருக்குது, இதில் ஒரு பக்கம் இருக்குது. மொத்தமாக இந்த டோட்டல் இந்த ஒரு பக்கம் தான் நம்ம முக்கோணத்தில் இருக்குது. அப்படி இந்த 10ஐயும் 5ஐயும் கூட்டும்போது 15 வரும். ஹெச்சோட மதிப்பு என்ன எடுத்துக்கணும்னா 15 மீட்டர் எடுத்துக்கணும். பி மதிப்பு 8, ஹெச் மதிப்பு 15. ஓ 2 2 4 2 8. 4ஐயும் 15ஐயும் பெருக்குன்னா 60 சதுர மீட்டர். அடுத்து இந்த முக்கோணம் ABFோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். ABF முக்கோணம் ABF பரப்பு is equal to, இப்போ இந்த முக்கோணம் தான் சரியா, இந்த முக்கோணம் இதில் வந்து இது வந்து அடிப்பக்கம், இது உயரமாக எடுத்துக்கிறோம். அப்போ பியோட மதிப்பு என்னென்னா 6, ஹெச்சோட மதிப்பு 3 எடுத்துக்கிறோம். ஹாஃப் இன்ட்டு 6 இன்ட்டு 3, 1 2 2 3 2 6, 3 3 9 சதுர மீட்டர். அடுத்தது என்ன வடிவம் இருக்குன்னு பாருங்கள், சரிவகம் இருக்கா? இதுதான் சரிவகம். BCHF இந்த சரிவகத்தோட பரப்பளவு தான் கண்டுபிடிக்கிறோம். இதில் வந்து ஃபார்முலா என்னென்னா half into H into A plus B சதுர அலகுகள். இது வந்து ஹெச் 8ஐயும் 10ஐயும் கூட்டினா 18. இதுதான் ஹெச்சோட மதிப்பு. இது ஏயோட மதிப்பு எடுத்துக்கணும், இது பியோட மதிப்பு எடுத்துக்கணும். சரிவகம் BCHF பரப்பு is equal to half into H into A plus B சதுர அலகு. ஹாஃப் இன்ட்டு ஹெச்சோட மதிப்பு எவ்வளோ? 18, ஏயோட மதிப்பு 3, பியோட மதிப்பு 8. ஹாஃப் இன்ட்டு 18 இன்ட்டு இதை கூட்டினா 11, 1 2 2 9 2 18, 9ஐயும் 11ஐயும் பெருக்குனா 99 சதுர மீட்டர். இன் லாஸ்ட் முக்கோணம் சிடிஹெச்சோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். சிடிஹெச்சோட பரப்பளவு இதில் பார்த்தீங்கன்னா இது அடிப்பக்கம், இது உயரம். அடிப்பக்கம் 5 மீட்டரும் உயரம் 8 மீட்டரும் எடுத்து அந்த முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். முக்கோணம் சிடிஹெச்சின் பரப்பு ஹாஃப் இன்ட்டு 5 இன்ட்டு 8 அடி கொடுக்குறோம். 1 2 2 4 2 8, 5 4 20 சதுர மீட்டர். இப்போ எல்லா வடிவத்தோட பரப்பளவும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன எல்லாத்தையுமே கூட்ட போகிறோம். மொத்த நிலத்தின் பரப்பளவு தேர்ஃபோர் மொத்த நிலத்தின் பரப்பு ஈக்குவல் டு எல்லா பரப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம், எல்லாத்தையும் கூட்டினாலே போதும். 56 ப்ளஸ் 60 ப்ளஸ் 9 ப்ளஸ் 99 ப்ளஸ் 20, இது எல்லாத்தையும் கூட்டும்போது 244 சதுர மீட்டர் கிடைக்கும். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.